அவரை கூப்பிட்டேன் கூப்பிட்டு பார்த்தா அவர் அப்ப இவ ரெண்டா வந்துருப்பாரு ரெண்டு நினைச்சிட்டு அதுக்கு பிறகு நான் இங்கே இங்கே கூப்பிட அவன் கிட் லைட்டை போட்டேன் லைட் சுவிட்சை போட்டேன் இங்கே இங்கே கூப்பிட கள்ளன் கள்ளன் அண்டு சொல்ல உடனே வந்துட்டு இடுப்புல இருந்த கத்தி எடுத்து கை கழுத்துல வைத்தான் கழுத்துல வச்சிட்டு அண்டுட்டு கத்தி எடுத்து கழுத்துக்கு வந்துட்டு வாயை மூடிட்டான் இந்த வாயை மூடிட்டான் நான் அதுக்கு பிறகு கதைக்கல்ல உடனே கொடு என்ன கதம் கட்டில தள்ளி விட்டு கட்டில தள்ளி விட்டு போது கொடியை அறுத்தான் பாஞ்சி ஓடி போயிட்டான் முதல் சைக்கிள் அதுக்கு அதுக்குறதுதான் நாங்க அவன் ஓடுன பிறகுதான் பார்த்தா சைக்கிளை காணல இவர சைக்கிள் சைக்கிளை ஏற்கனவே எடுத்து ஒழுங்கை கேட்ட பூட்டை உட சைக்கிளை ஏற்கனவே எடுத்து வச்சிட்டு வெளியில எடுத்து வச்சிட்டு தான் அவன் உள்ளுக்குள்ள நான் நடமாடி தீங்கிறத கண்டு உள்ள வந்து அறுத்து எடுத்துட்டு போன